விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தவெக சார்பில் இயங்கி வரும் விலையில்லா விருந்தகம் 150வது நாள். விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தவெக சார்பில் செயல்பட்டு வரும் விலையில்லா விருந்தகம் இன்று தனது 150வது நாளை எட்டியதைத் தொடர்ந்து முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நுழைவாயிலில் அமைந்துள்ள இந்த விருந்தகத்தில் தினமும் பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிகழ்வை முன்னிட்டு இன்று சிறப்பாக நடைபெற்ற 150வது நாள் விழாவில் மாவட்ட செயலாளர் விஜய் வடிவேல் தலைமையேற்று பொதுமக்களுக்கு காலை உணவை வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சி துறவி கிளை கழகம் 2 சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட அமைப்பாளர்கள் பிரித்விராஜ், வேட்டைமணி, ஒன்றிய செயலாளர்கள் ஜில்லா ராம், முத்து, ஜான் பீட்டர், ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் இந்த விலையில்லா விருந்தகத்தின் சமூக பணியை புகழ்ந்து இந்த சேவையை பாராட்டினார்கள்.
வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். வருங்கால முதல்வர் தளபதியாரின் ஆணைக்கிணங்க கழக பொதுச்செயலர் ஐயா அவர்களின் வழிகாட்டுதல்படி ஜூன் 1ஆம் தேதி தொடங்கி இன்றுடன் 150 நாளை கடந்து சென்று கொண்டிருக்கிறது விலையில்லா விருந்தகம். இந்த விலையில்லா விருந்தகத்துக்கு பங்களித்த அனைத்து பங்களிப்பாளருக்கும் விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தலைமை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். இந்த தமிழகத்தில் பசி பட்டினி இல்லா நாள் உருவாகும் வரை இது தொடரும். நன்றி.